தமிழ் சொந்தங்களை டிடி சேனலுக்கு வரவேற்கிறேன். மத்திய அரசுடைய பொன்மகள் திட்டத்தை பத்தி இந்த வீடியோட நான் போட வந்திருக்கிறேன். பொன்மகள் திட்டம்னா என்ன? ரெண்டு பெண் குழந்தைங்க நமக்கு இருந்துச்சுன்னா மத்திய அரசு இந்த பொன்மகள் திட்டத்துல நம்ம முதலீடு பண்ணலாம். எப்படிலாம் தகுதி வேணும், எவ்வளவு பணம் நீங்க கட்டணும், எவ்வளவு பணம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் மோடி அரசு வந்து ஒரு புதிய திட்டத்தை உருவாக்கி இருக்கிற அடிப்படையில நிறைய பேர் முதலீடு பண்ணிட்டதா சொல்லிட்டு தமிழக சொந்தங்கள் சொன்னாலும் தெரியாத மக்களுக்காக, புரியாத மக்களுக்காக, பாமர மக்களுக்காக, டிடி சேனல் சொந்தங்களுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா நீங்க பார்த்துட்டு நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பொன்மகள் திட்டம், அதாவது ஒரு பெண் குழந்தையை பத்தி நம்ம வருத்தப்படக்கூடிய காலமா மலை ஏறிடுச்சு. இப்ப ஆம்பளை பிள்ளைங்களை பெற்றவங்க தான் இப்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது மட்டும்தான் நிதர்சனம். ஏன்னா பெண் குழந்தைங்களாம் பெற்றுட்டோம்னாக்கா பெண் குழந்தைக்கு வந்து ஆண்களே வந்து பணம் கொடுத்து, வீடு கொடுத்து, கார் கொடுத்து, நகை கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய காலம் வந்துடுச்சு. இருந்தாலும் இந்தியாவுல ஒரு சில இடத்துல வரதட்சணை கொடுமை, அதாவது என்ன சொல்ல போனாக்கா பெண்ணுக்கு சீர்வரிசை கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய காரியங்கள், பெரிய பிரச்சனைகள்லாம் ஒரு சாரா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆல் இந்தியா அளவுல நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இப்போ இது அதுக்கெல்லாம் விதிவிலக்கு இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு கேட்ல ஒரு கோர்ட்ல ஒரு கேஸ் போயிட்டு இருந்தாலும், சட்டத்திட்டங்கள்ல சில பிரச்சனைகள் இருந்தாலும், ஓட்டைகள் இருந்தாலும், மத்திய அரசுடைய பொன்மகள் திட்டம் மூலமாக 2015 பிரதம மந்திரி ஸ்டார்ட் பண்ணியிருந்தாரு. எதனுடைய திட்டத்துல வந்து இப்ப 2023லயும் அதை கண்டினியூ பண்றதா சொல்லிட்டு புதிய அறிவிப்பு இன்னைக்கு ஜனவரி மாசம் 3/1/2024 நமக்கு கிடைச்சிருக்கிற அடிப்படையில இந்த திட்டத்துல எப்படி முதலீடு பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ரெண்டு குழந்தைங்க இருக்கணும். அந்த குழந்தைங்களுக்கு வந்து 10 வயசுக்குள்ள இருக்கணும். அவங்களுக்கு வந்து இந்த முதலீடு பண்ணலாம். மினிமம் 1000 ரூபாய் வந்து இயர்லி இப்போ போடலாம், வருஷத்துக்கு போடலாம். இப்போ வந்து வருஷத்துக்கு 1000 ரூபாய் போட்டாக்கா உங்களுக்கு வந்து 10 வருஷத்துக்கு வந்து 12,000 ரூபாய். 20 வருஷத்துல அந்த மெச்சூரிட்டி முடியும். 24,000 ரூபாய் நீங்க கட்டுனீங்கன்னு சொன்னாக்கா அவங்க வந்து ஒரு 20,000 ரூபாய் உங்களுக்கு வந்து போனஸா கொடுக்குறாங்க. அப்ப 44,000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இந்த 1000த்துல நான் சொல்லியிருக்கேன், நீங்க 1 லட்சத்துல நீங்க பெருக்கி பாருங்களேன். நீங்க 1 லட்ச ரூபாய் போட்டீங்கன்னு சொன்னாக்கா 24 லட்சம் ரூபாய் நீங்க வந்து நீங்க போடுவீங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து பெரிய லெவல்ல வந்து 45 லட்சம், கிட்டத்தட்ட 50 லட்சம் ரூபாய் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பொன்மகள் திட்டம் மூலமாக அந்த திட்டத்துல பலன் அடையலாம். இப்ப இவங்களுக்கு வந்து என்ன செய்யறாங்க, SSA1 படிவத்தை வந்து வங்கியில வந்து கொடுக்குறாங்க. அனைத்து வங்கிகள்லையும் கொடுக்குறாங்க, பேங்க்ல இருக்க எல்லா பேங்க்லயும் கொடுக்குறாங்க, அரசு உடைமையாக்கப்பட்ட வங்கியில, போஸ்ட் ஆபீஸ்ல. இதுல வந்து முதல் குழந்தைக்கு, ரெண்டாவது குழந்தைக்கு இந்த திட்டத்து மூலமா உடனடியா பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வசதிகள் இருக்குது. அதுவும் இல்லாம ரெண்டு குழந்தைகள் மட்டும் இந்த ஃபீமேல் பேபி, அதாவது ஆண் குழந்தைகள் கிடையாது, பெண் குழந்தைகள் மட்டும்தான் இருக்குது. 10 வயசுக்கு கீழே இருந்துச்சுனாக்கா அந்த திட்டத்துல நம்ம சேர்ந்துடலாம். பெற்றோர்களுடைய ஆதார் ஐடியை நம்ம சேர்த்துக்கணும். பர்த் சர்டிஃபிகேட்டை நீங்க ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு புக்கு கொடுத்துருவாங்க. வருஷத்துக்கு வருஷம் நீங்க பணம் கட்டலாம். 1000 ரூபாய் கட்டலாம், 1 லட்சம் ரூபாய் கட்டலாம், வந்து கணக்கு கிடையாது. இதுல வந்து 8% வட்டி போட்டு அவங்க கொடுக்கறது அடிப்படையில ஒரு குழந்தைக்கு ஒரு அக்கௌண்ட் மட்டும் தான் நீங்க திறக்க முடியும். அது நினப்பு வச்சுங்க. இப்போ வந்து பொன்மகள் திட்டம் மூலமா ஒரு 1000 ரூபாய் நான் வந்து இந்தியன் பேங்க்ல கட்டுறேன், இந்தியன் பேங்க் ஓவர்சீஸ் பேங்க்ல இன்னொரு பேங்க் இது கட்டுறேன், சிட்டி யூனியன் பேங்க்ல ஒன்று கட்டுறேன், ஸ்டேட் பேங்க்ல ஒன்று கட்டுறேன்னா முடியவே முடியாது. உங்க ஆதார் லாகின் பண்ணா அடுத்த பேங்க்ல நீங்க கட்ட முடியாதுங்கிற ஒரு ஆப்பையும் வச்சிருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட். இதன் அடிப்படையில் வந்து சக்தி காந்த தாஸ் RBIயோட தலைவர் இந்த செய்தியை சொல்லியிருக்க அடிப்படையில ஒரு வங்கியில ஒரு குழந்தைக்கு மட்டும் நீங்க பதிவு பண்ணுங்க. ரெண்டு பெண் குழந்தைகள் இருந்தா ரெண்டு பெண் குழந்தைங்களுக்கு நீங்க பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிற அடிப்படையில் என் டிடி சேனல் சொந்தங்களுக்கும் தமிழக மக்களுக்கும் இந்த வீடியோ போடுறதுல ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்கு. மத்திய அரசுடைய பொன்மகள் திட்டம் மூலமாக பெருகி வாழ்ந்து எதிர்காலமே கவலையே இல்லை. இப்ப ஆண்கள் பணம் கொடுத்து கல்யாணம் அனைத்து செலவுகளையும் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அந்த குழந்தையை படிக்க வைக்கிறதுக்கும் அந்த குழந்தைங்களுடைய எதிர்காலம், பெண் குழந்தையுடைய எதிர்காலத்துக்காகவும் தொழில் முதலீடு செய்யறதுக்காகவும் மற்ற கணவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காகவும் பிசினஸ்க்காகவும் இந்த பணம் யூஸ் ஆகுங்கிறதுனால ஆண்களுக்கு, ஆண் மகனுக்கு, ஆண் குழந்தைங்களுக்கு கொடுக்காத இந்த மத்திய அரசுடைய பொன்மகள் திட்டம் நம்ம வீட்டு பெண் குழந்தைங்களுக்கு இது யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டுருங்க. கண்டிப்பா அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க பார்த்துட்டு தம்முந்தி போட்டுறாதீங்க, நண்பர்களுக்கு உடனடியாக ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களை புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.